அனைவருக்கும் வணக்கம். வருகிற பதினேழாம் தேதி திமுகவினுடைய பவள விழா நிறைவு விழா மற்றும் முப்பெரும் விழா நடைபெற இருக்கிறது. அதிலே சில நபர்களுக்கு திமுகவின் சார்பாக சில விருதுகள் எல்லாம் வழங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். பெரியார் விருது திருமதி பாப்பம்மாள் அவர்களுக்கும், அண்ணா விருது திரு அறந்தாங்கி மிசா ராமநாதன் அவர்களுக்கும், பாவேந்தர் விருது திரு கவிஞர் தமிழ்தாசன் அவர்களுக்கும், பேராசிரியர் விருது திரு வி பி ராஜன் அவர்களுக்கும் வழங்கப்பட இருக்கிறது. அவர்களுடைய கட்சி அவர்களுடைய கட்சியின் சார்பாக நடக்கக்கூடிய நிகழ்வில் சில நபர்களுக்கு விருது வழங்குகிறார்கள். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விருது வழங்கட்டும். ஆனால் கூடுதலாக இன்னொரு நபருக்கு விருது வழங்க இருப்பதுதான் பெரிய ஒரு சர்ச்சையையும் கேள்வியையும் எழுப்பி கொண்டிருக்கிறது. அது யாருக்குன்னா கலைஞர் விருது திரு எஸ் ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு. ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு கலைஞர் விருதை வழங்க இருக்கிறது திமுக. இந்த செய்தி கேட்டதுமே நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, சரியா தானப்பா கொடுக்குறாங்க, ஜெகத்ரட்சகன் சமீபத்தில் தான் அமலாக்கத்துறையால் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு அபராதம் விதிக்கப்பட்ட நபர். அவருடைய எண்பத்தி ஒன்பது கோடி சொத்துக்களை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்திருக்கிறது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை ஏற்கனவே அவருடைய வீடு, அவருடைய அலுவலகங்கள், அவருடைய நிறுவனங்கள் எல்லாவற்றிலும் தீவிரமான சோதனை நடத்தி மிக முக்கியமான ஆவணங்களை எல்லாம் கைப்பற்றி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தினுடைய பங்குகளை வாங்கினார் என்கிற காரணத்திற்காக அதில் முறைகேடுகள் நடந்திருப்பதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு அமலாக்கத்துறை தீவிரமான நடவடிக்கை இவர் மீது எடுப்பதற்கான வேலைகள் எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய மருத்துவமனை, அவருக்கு சொந்தமான மருத்துவமனையினுடைய பிணவரையிலிருந்தே கட்டுக்கட்டாக பணம் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டது இல்லையா? அப்படி என்றால் அவருக்கு விருது கொடுப்பது சரியானதாகத்தானே இருக்கும். அதுவும் அவருடைய கட்சியினுடைய முன்னாள் தலைவரின் பெயரிலேயே விருது வழங்குவது சரியானதாகத்தானே இருக்கும் என்று சமூக வலைதளங்கள் முழுக்க பலரும் எழுதி வருகிறார்கள், பேசி வருகிறார்கள். கலைஞர் விருது ஜெகத்ரட்சகனுக்கு கொடுக்கப்பட இருக்கிறது. எதுக்காக விருது, எதற்காக இந்த விருது ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமலாக்கத்துறையினுடைய சமீபத்திய அறிவிப்பு, அதாங்க அந்த தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது இல்லையா? இந்த அபராதம் விதிப்பு என்பது ஜெகத் ரட்சகனை தனிப்பட்ட முறையில் பெரிய பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கிறது. ஆள் ரொம்ப அப்செட்ல இருப்பதாக செய்திகள் வருகிறது. ஏன் அப்செட்ல இருக்கிறாரு அப்படின்னா, அவருக்கு தொள்ளாயிரத்தி எட்டு கோடியை கெட்ட முடியாத ஒரு நிலையிலிருந்து அவர் அப்செட்ல இல்லை. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை, பலாயிரம் கோடி சொத்துக்களை கொண்ட நபர் ஒரே நாளில் அவர் கட்டி முடிச்சிருவாரு இந்த அபராத தொகையை என்று சிலர் சொல்கிறார்கள். இன்னும் சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர்லாம் கெட்ட மாட்டாருங்க, அவர் ஹைலி இன்ஃப்ளூயன்ஸ்டு பேசணுங்க, அவர் இதெல்லாம் கெட்ட மாட்டாரு, எப்படியாவது அவர் வந்து இந்த அபராதத்திலிருந்து அவர் வந்து வெளியே வந்து வந்து விடுவார், மேல்முறையீடு செய்து வந்து விடுவார், அமலாக்கத்துறையெல்லாம் அவர்கிட்டேருந்து எதுவுமே வாங்க முடியாது என்று சிலர். அப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை பேசினாலும் ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு அவர் நினைத்தால் ஒரே நாளில் அபராதத்தை கட்டிவிட்டு வர முடியும், அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை. ஆனால் தனிப்பட்ட முறையில் ஆள் ரொம்ப அப்செட்டாக இருக்கிறாராம். காரணம் என்னன்னா, அமலாக்கத்துறையினுடைய இந்த அறிவிப்பு வெளியானதிலிருந்து திமுக தலைமை ஜெகத் ரட்சகன் அவர்களை வந்து பெருசாக கண்டுகொள்ளலை, நாங்கள் உங்க கூட இருக்கிறோம், என்னன்னாலும் பார்த்துக்கலாம் என்கிற தைரியமான வார்த்தைகளை கூட கட்சி தலைமையிடமிருந்து வரவில்லையே என்கிற ஒரு அப்செட்ல ஜெகத்ரட்சகன் இருந்திருக்கிறாரு. இந்த செய்தி அறிந்ததும் உடனடியாக கட்சி தலைமைக்கு தகவல் போயிருக்கிறது. எங்க ஜெகத்ரட்சகன் மேல இந்த மாதிரி அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, நம்ம தலைமை எதுவுமே கண்டுகொள்ளவில்லை என்று சொல்லி ஜெகத்ரட்சகன் மன வருத்தத்தில் இருக்கிறாராம், நம்ம ஏதாவது செய்யணுமே அவருக்கு என்கிற தகவல்கள் கட்சி தலைமைக்கு போயிருக்கிறது. கட்சி தலைமை ஜெகத்ரட்சகன் போன்ற ஒரு நபரை விடுமா? விட்டுருவாங்களா? கைவிட்டுருவாங்களா? ஜெகத்ரட்சகனை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய ஒரு கருவூலம் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு பலாயிரம் கோடிகளுக்கு அதிபதி, திமுகவிலேயே மிகப்பெரிய ஒரு பணக்காரர்களில் ஒருவர் என்றால் ஜெகத்ரட்சகனை சொல்லலாம். திமுக விட்டுரும் அவரை விடாது. அப்ப திமுகவுக்கு என்ன நெருக்கடி அப்படின்னா, ஜெகத் ரட்சகனோடு திமுக இருக்கிறது, திமுக தலைமை இருக்கிறது என்கிற ஒரு கேரண்டி அவருக்கு கொடுக்கணும். அப்ப என்ன செய்யணும்? நடக்கிறதா நடக்குது, முப்பெரும் விழா நடக்குது, நம்மளும் பல பேருக்கு விருது கொடுக்க போகிறோம், அப்ப ஜெகத் ரட்சகனுக்கும் ஒரு விருதை நம்ம கொடுத்துருவோம் என்று சொல்லி கலைஞர் பெயரிலேயே ஜெகத் ரட்சகனுக்கு விருது வழங்கப்படுவதாக அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு விருது வழங்கக்கூடிய அளவிற்கு ஜெகத்ரட்சகன் அவர்கள் உண்மையிலேயே தகுதியான நபர் தானா, ஒரு சரியான நபர் தானா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஜெகத்ரட்சகன் அவர்கள் மீது இந்த விருது வழங்கக்கூடிய இந்த விவகாரத்தில் எல்லோருமே வைக்கக்கூடிய விமர்சனம் என்னன்னா, அமலாக்கத்துறையினுடைய அந்த நடவடிக்கை தான். அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை, அவருடைய மருத்துவமனையிலிருந்து கட்டுக்கட்டாக பிணவரையிலிருந்தெல்லாம் பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு நீங்கள் எப்படி விருது கொடுக்கலாம் என்கிற கேள்விகள் தான் அதிக அளவிலே பலராலும் வைக்கப்படுகிறது. சிங்கப்பூரில் இருந்த ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய பங்குகளை எல்லாம் வாங்கியதில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை செய்திகள் எல்லாம் வெளியிட்டது. அப்ப இந்த விவகாரங்கள், இந்த அமலாக்கத்துறையினுடைய இந்த வழக்கு, அது சார்ந்த செய்திகளை குறிப்பிட்டு தான் பலரும் விமர்சனங்களை வைக்கிறார்கள். அது ஒரு வகையில் எழுப்பப்பட வேண்டிய விமர்சனம் தான், குற்றச்சாட்டு தான், கேள்விதான். ஆனால் இதை தாண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு விமர்சனம் நம்மிடம் இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் அதிக அளவிலே மது போதைக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பெரும்பாலான கொலைகள், குற்ற சம்பவங்கள் எல்லாவற்றிலும் பார்த்தீங்கன்னா யார் இருக்கிறான்னா அதிக அளவில் இளைஞர்கள் இருக்கிறார்கள். அதிலும் டீனேஜ் பசங்க அதிக அளவிலே இருக்கிறார்கள். இந்த குற்ற சம்பவங்கள் இதனுடைய பின்னணி எதுவாக இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு காரணி எதுவாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குற்ற சம்பவங்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் போதைக்கு அடிமையாகிதான் இந்த குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுகிறார்கள். அது கஞ்சாவாக இருக்கலாம், மதுபானமாக இருக்கலாம், இன்னும் பல போதைப் பொருட்களாக இருக்கலாம். ஆனால் இந்த போதைப் பொருட்களினுடைய தாக்கம் அதுதான் அதிக அளவிலே இன்றைக்கு சமூகத்தில் குற்றங்கள் நடப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணியாக இருக்கிறது. அப்படி இளைஞர்களை சிதைத்து சீரழிக்கக்கூடிய மதுபானத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஆலை நடத்தி கொண்டிருப்பவர் தான் ஜெகத்ரட்சகன்.
அவர் ஒரு கல்வி தந்தை என்று சொல்கிறார்கள். கல்வி தந்தை என்று. ஏன் கல்வி தந்தைன்னு சொல்றீங்க? நிறைய க கல்வி நிறுவனங்கள் எல்லாம் வச்சிருக்கிறாரு, காலேஜ் வச்சிருக்கிறாரு, ஸ்கூல் வச்சிருக்கிறாரு, அது வச்சிருக்கிறாரு, இது வச்சிருக்கிறாரு என்றெல்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. அதெல்லாம் வைத்திருக்கிறார் உண்மைதான். ஆனால் அதெல்லாம் அவர் வைத்திருப்பது மாணவர்களை இலவசமாக மாணவர்களுக்கு கல்வி சொல்லிக் கொடுப்பதற்கு இல்லை. அவர் தன்னுடைய வருமானத்திற்காக, தன்னுடைய பிசினஸுக்காக வச்சிருக்கிறார். அவர் எப்படி கல்வி தந்தைன்னு சொல்லுவீங்க? மாணவர்களை, இளைஞர்களை டாஸ்மாக் கடைகளில் விற்பனை செய்யக்கூடிய மதுபானத்தின் மூலமாக அவர்களை இன்றைக்கு மதுபானத்திற்கு அடிமையாக்குவதில் மிக முக்கியமான காரணமாக இருப்பது இந்த ஜெகத்ரட்சகன் தான் இருக்கிறார். அவருடைய மதுபான ஆலை, அதனுடைய மதுபானங்கள் எல்லாம் எங்கே போகிறது? எங்கே போகிறது? மதுபான ஆலை நடத்திட்டு இருக்காருங்க ஒருத்தர், அவருக்கு கலைஞர் பெயர்ல விருது. இது கலைஞரை கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையா இல்லை இது எப்படி நாங்கள் இதை பார்க்கிறது? நீங்க தானே சொன்னீங்க, அக்கா கனிமொழி அவர்கள் தான் சொன்னார்கள், கடந்த ஆட்சி காலத்தில் இந்தியாவிலேயே அதிக இளம் விதவைகள் இருப்பது தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, இந்த மதுபானத்தை குடித்து குடித்து குடும்ப தலைவர்கள் எல்லாம் மரணித்து போகிறார்கள், அதனால் இளம் பெண்கள் விதவைகளாக மாறுகிறார்கள் என்று அக்கா கனிமொழி அவர்கள் பேசியது கடந்த காலத்திலே. அப்போது பத்திரிகையாளர்கள் அவரை நோக்கி கேள்வி எழுப்பினார்கள், உங்க கட்சிக்காரங்களே மதுபான ஆலையெல்லாம் வச்சிருக்கிறாங்களே, அதெல்லாம் எப்போ மூடுவீங்கன்னு. அது மதுவிலக்கு வந்ததும் நாங்கள் மூடுவோம் என்று. மதுவிலக்கு எப்போ வரும்? நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் வரும். வந்துட்டீங்க, மூன்றாண்டு காலம் ஆகிறது, மதுவிலக்கு வந்ததா? வரவில்லை. மதுபான ஆலைகளை உங்கள் கட்சியினர் நடத்துகிறது, அந்த ஆலைகள் மூடப்பட்டதா? இல்லை. சரி, அதை மூடுவதற்கு நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? அதுதான் எங்க அப்பா பேர்லேயே விருது கொடுக்குறோமே ஆலை நடத்துபவர்களுக்கே. எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளவு மோசடித்தனம் நடந்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு மோசடித்தனம். இது பெரிய ஒரு சீரழிவுங்க. பல குடும்பங்கள் இன்றைக்கு நடுத்தெருவில் இருக்கிறது. பல குடும்பங்களுடைய கட்டமைப்பு சிதைந்து சீரழிக்கப்படுகிறது இந்த மதுபானத்தால். இந்த மதுபானத்தால் இதெல்லாம் தடுத்து நிறுத்துவது எப்படின்னு நம்ம தெரியாம திணறிட்டு இருக்கிறோம். இவங்க மதுபான ஆலை நடத்தி மதுபானத்தை உற்பத்தி செய்து ஒரு சமூகத்தை சீரழிக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகனுக்கு விருது வழங்கிட்டு இருக்கிறாங்க திமுக. இதை நியாயப்படுத்துவார்கள், இதை முட்டு கொடுப்பு, இதுக்கு முட்டு கொடுப்பார்கள் திமுகவினர். என்ன முட்டு கொடுப்பாங்க? அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையில் அமலாக்கத்துறை திமுகவின் முக்கிய தலைவரை குறிவைக்கிறது, நாங்கள் அவரை பாதுகாப்போம், நாங்கள் அவரை கைவிட மாட்டோம், அமலாக்கத்துறையினுடைய பாஜகவினுடைய அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்கு ஜெகத் ரட்சகனை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் என்று முட்டு கொடுப்பார்கள். அதை விடுங்க, அமலாக்கத்துறை பிரச்சனையை விடுங்க, அரசியல் பழிவாங்கல் நிகழ்வை விடுங்க. மதுபான ஆலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நபருக்கு கலைஞர் பெயரில் விருது கொடுப்பது சரியா தவறா? திமுகவினர், திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர்கள், திமுகவினுடைய ஐடி விங்கை சார்ந்தவர்கள், திமுகவினுடைய தலைவர்கள், திமுகவினுடைய ஆதரவாளர்கள், திமுகவுக்கு வாக்கு செலுத்தியவர்கள், இந்த கேள்விக்கு உங்களிடம் ஏதாவது பதில் இருந்தால் அந்த பதிலை சொல்லுங்கள்.